வல்லமையும் மகத்துவம் நிறைந்ததான ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஒவ்வொருவருடைய வாழ்விலும் இன்னும் மகத்துவமான காரியங்களை கர்த்தர் நிறைவேற்றி முடிப்பாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் எரேமியா பதினேழு அதனுடைய பத்தாவது வசனம். இருதயத்தை ஆராய்கிறவரும் உள்ளந்திரியங்களை சோதித்தறிகிறவருமாயிருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுவதை நாம் காண முடிகிறது. ஏன் இந்த வார்த்தைகளை ஆவியானவர் எரேமியா தீர்க்கதரிசியின் மூலமாய் எழுதி வைத்திருக்கிறார் என்றால், ஆண்டவருடைய பிள்ளைகள் பலனை எதிர்பார்த்து நன்மைகளை எதிர்பார்த்து அங்கே காத்திருக்கும் பொழுது அது இல்லாமல் போய், அது கிடைக்காமல் போய், அந்த காரியங்கள் வாய்க்காமல் போய் தாமதிக்கும் பொழுது அவர்கள் குழம்பவும் புலம்பவும் ஆரம்பிக்கிறார்கள். அப்பொழுது தேவனிடத்திலே மறுபடியும் முறையிடும் பொழுது ஆண்டவர் அங்கே எதனால் இந்த நன்மைகள் தாமதிக்கிறது, எதனால் கிடைக்கவில்லை என்று அங்கே சொல்லுவதை நாம் கவனிக்க முடிகிறது. இன்றைக்கு அது காரணம் என்ன? இருதயம்தான் அந்த பலனையும் நன்மைகளையும் பெற்றுக்கொள்வதும் பெற்றுக்கொள்ளாமல் இருக்க பண்ணுவதற்கும் காரணம் என்று சொல்லி அங்கே சொல்லுவதை நாம் அறிய முடிகிறது. இருதயம் கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருக்கும் என்றால் அவன் அவனுடைய வாழ்க்கையிலே நன்மைகள் உருவாகும் என்றும், இருதயத்திலே மனுஷன் மேலே நம்பிக்கையும் அவன் மேல் அவை பிரியமும் இருக்கும் என்றால் அங்கே ஆசீர்வாத குறைவும் சபத் சாபத்திற்கு ஏதுவான அங்கே காரியங்களை நடக்கும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த இடத்திலேயும் அவை ஓ நான் கர்த்தராகிய நானே ஒவ்வொருவனுக்கும் அவனவன் வழிகளுக்கும் செய்களின் பலன்களுக்கும் தக்கதை கொடுக்கும்படிக்கு அப்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய தேவன் நம்முடைய வெளி தோற்றங்களின் கணிப்பை வைத்து வெளி தோற்றங்களுடைய நிலையை வைத்து ஆசீர்வதிக்கிறவர் அல்ல. இருதயத்தில் எந்த நினைவை கொண்டிருக்கிறோம், எந்த நம்பிக்கை கொண்டிருக்கிறோம், இருதயம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை வைத்தே ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அதனால்தான் இன்னைக்கு இருதயத்தையும் ஆராகிறவரும் உள்ளந்திரியங்களை சோதித்தறிகிறவருமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய உள்ளத்திரியங்கள் கர்த்தரால் ஆராயப்படும் பொழுது, நம்முடைய இருதயங்கள் கர்த்தரால் சோதித்தறியப்படும் பொழுது, அதிலே ஆசீர்வாதத்தையும் நன்மைகளையும் சமாதானமான வாழ்வையும் பெறக்கூடாதபடிக்கு இருக்கிற குறைபாடுகளை தேவன் கண்டுபிடித்து இன்னும் நம்முடைய வாழ்வின் ஆசீர்வாதங்கள் தாமதிக்காதபடிக்கு நம்முடைய இருதயத்தை, வாழ்வை தேவன் ஆமை தேவனுக்கு முன்பாக செம்மைப்படுத்துவோம். கர்த்தர் தாமே நமக்கு வேண்டிய நன்மைகளை தந்து நடத்துவாராக.
ஆமேன், ஆமேன். ஜெபிப்போம். பரலோகத்து நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை நேரத்திலும் பரிசுத்தாவியானவர் எங்களோடு கூட தந்த ஆலோசனைகளுக்காக ஸ்தோத்திரப்பா. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில, தேவ பிள்ளையினுடைய வாழ்க்கையில இருதயத்தை வைத்தே அவனை ஆசீர்வதிக்கவும் அவனை மேன்மைப்படுத்தவும் செய்கிறேன். அவன் இருதயத்தை வைத்தே அவன் ஆசீர்வாதத்திற்குரியவனா, நன்மைகளுக்குரியவனா, இல்லை அந்த அதை பெற்றுக்கொள்ள தகுதி இல்லாதவனா என்று பார்த்து அதிலே கிரியை செய்கிறீரப்பா. தகப்பனே, உம்முடைய பார்வை எங்களுடைய வெளி தோற்றத்தை அல்ல, உம்முடைய பார்வை எங்களுடைய இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிறீரப்பா. இந்த இருதயம் கர்த்தரால் ஆராயப்படும் பொழுது கர்த்தரை ஆண்டவரே கோபப்படுத்துகிற, கர்த்தரை துக்கப்படுத்துகிற காரியங்கள் எங்களை கண்டு எங்கள் ஆசீர்வாதங்களுக்கு தடை வராதபடி தகப்பனே ஆண்டவரே உமக்கு முன்பாக எங்கள் இருதயமும் வாழ்வும் சீராக்கப்பட செவையாயிருக்க உதவி செய்யும். சகல நன்மைகளை தந்து நடத்தும். அப்படியே செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.